இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இறைவா, இந்த பாவி என் கணவரோடு நான் சேர்ந்து வாழவே முடியாதா?
அபிராமி, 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 ஒரு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா?
என்னங்க
என்னுடைய தாய் தந்தை நம்முடைய திருமணத்திற்கு ஒத்துக்கிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, வருகிற வெள்ளிக்கிழமை உனக்கு எனக்கு திருமணம்.
அப்படியா? என்னங்க சொல்றீங்க?
உண்மைதான். நீ என்ன தெரிவிக்க வேண்டும்?
உங்களுக்கு எனக்குமா?
உன் அண்ணனை கொடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வெள்ளிக்கிழமை முன்பதாக வேலைக்கிழமை வந்து சேர்ந்துரு.
ஆ, என்ன சார்? அப்படியா? அப்படியாங்க, சரி போயிட்டு வாங்க.
சென்று வரட்டுமா? சந்தோஷம்.
ஐயோ, என்னுடைய கணவரோடு திருமணத்திற்கு சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா இந்த விஷயம் என்னுடைய கணவருக்கு தெரிஞ்சா இந்த நிலைமை என்ன ஆகுனே தெரியலையே ஆண்டவா. சரி சரி, எப்படியாவது சென்று மனக்கோலத்தோட வருகின்றேன் திருமணத்துக்கு.
எல்லாம் வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்க. ஆமா, ஆ கத்திட்டீங்க, ஏத்திட்டேன், எல்லாம் வாசிட்டுங்கிறாங்க.
பார்த்தாயா? நாடெங்கு மாமலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம் முழங்க என்னுடைய மகனுக்கு திருமணம்.
வெடிலாம் விட்டேன். மணமாடு போனா மண்நாடு போடு. ஆ போடு. இதெல்லாம் ரொம்ப பழைய மண்மாடு போகுது. ரொம்ப பழசு. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். ஆ நீ போய் ஏன்னா சாமான் தான் எடுத்துனா போ. ஆ சல நான நான ஆ ஆமா, நாங்கள் அதுங்காட்டி வந்துட்டு பாடு. ஆயா இன்னுமா உக்காந்துங்கிறா, கொஞ்ச நேரம் போடா. பாவம், அதான் ரெண்டு பேரும் தூங்குறாங்க பாரு. முழுசா பார்த்துட்டு அப்புறம் இது நல்லா இல்லைன்னு சொல்றேன். பாதி பாதி பார்க்கணும். ஆமா எல்லாம் வந்துட்டாங்க. ஆமா அந்த பொண்ணுக்கு அண்ணங்காரன் ஆளை காணுமே, எங்க பொண்ணு வீட்டுக்காரே காணோம். பாத்தியா அந்த பொண்ணு வீட்டுக்காரர் பண்ற தப்புலாம் தான்.
டேய் டேய் டேய்,
இல்ல பொண்ணு வீட்டுக்காரர் நிறைய தப்பு. வாயா மாப்பிள்ள.
யார் வாயா?
ம் ஆ வா வா வா.
வாங்க.
ஆமா பொண்ணு வீட்டுக்காரர் தானே, எதுக்கு வாயா கை தோலி திரும்பிங்கிறான்?
ஆ ஏன் என்ன
ஆமா நான் கேட்குறேன், எப்பவுமே சத்துக்கு வந்தா எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
கரெக்டாக வந்துடணும். எட்டு மணிக்கெல்லாம் வந்துடணும், இல்லை ஏழு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
ஆ ஆ ஆ டேய்,
அப்படி வந்தால் தான் சாப்பாடு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் என்ன நடு ராத்திரியில் ஒம்பது மணி பத்து மணிக்கு வாரீங்க, அதுங்காட்ட ரசம் கூட காலியாகி போகுது.
ஏன் என் சித்தப்பன் வரல, என் தாய் மாமன் வரல, அவங்களாம் அழைத்து வரவேணா.
நீ அவங்க வீட்டு ஆச்சு வந்தா எங்கள் சாப்பாடு எப்படியா போடுவாங்க? அதுக்கு நீ கல்யாணம்
வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி போச்சு.
அது என்ன செய்வது?
சும்மா லேட்டாக வந்துட்டு அது இல்லை இது இல்லை, அது ரசல் உப்பு இல்லை, அது இல்லை, இது உப்பு இல்லைன்னா ஏன் உப்பு இல்லை?
டேய்
பத்தெல்லாம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறான், உப்பு இல்லை.
சண்டை வேற வச்சுட்டாங்க, சரியான சண்டை.
ஆ சண்டை எவனா வச்சு மாட்டோம். சண்டைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அதை விடு, அது குவார்டர்லனா சண்டை போடுவான், அது நமக்கு என்ன பிரச்சனை?
எவ்வளோ வெட்டு போயிட்டோம்.
அதனால் டைமாடு வாங்க. அப்படி வர முடியலையா ஹோட்டலில் சாப்பாடு கொடுத்துக்கிட்டுன்னு வந்துரு,
ஆ
ஆ அது நல்லது.
ஹோட்டல்ல ஹோட்டல்ல
பிரச்சனை இல்லாத போடுவோம்.
ஏண்டா டேய்,
ஆமாம்,
ஆ ஆ
இது ஹோட்டல் கல்யாணமா? இது ஒரு மன்னர் வீட்டு கல்யாணம்.
நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா?
ஏன்
காலி ஆகிட்டு பிறகு வந்தாங்கன்னா என்னத்த போடுவேன்?
விளங்காதவனே, வந்துக்கிற ஆள் யாருன்னே தெரியல எனக்கு.
யார் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஆனால் தான் பேசுங்கிறான்.
உனக்கு தெரிஞ்ச போது எனக்கு தெரிய தேவையில்லையா?
யார் அவரு?
அது அப்புறமேட்டு தெரிஞ்ச பிறகு பேசு, தெரியாது என் பேசுங்கிறான். ஆ ஏமா அவர் தான் ச சம்மந்தி.
எனக்கா?
ஆமாம்
அடி
ஐயா தான்
போ.
வணக்கம்.
ஆ
தம்பி, உன் வணக்கத்திற்கு மிக மெச்சுகிறேன்.
இதான் இவர் சம்மந்தி அம்மா. இது ஆ பொண்ணு நினச்சிட்டா லவ் பண்ணுறான்னு.
வணக்கம் வணக்கம் ஐயா.
டேய் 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 டேய், ஏன்டா என் மனைவி மேலேயே
இந்த வயசு
வணக்கம் வணக்கம்.
ஒரு கண்ணா இருக்க நீ?
இதா அதான் இலவசம்மா பாரு.
ஏண்டா உனக்கு இதே வேலை தானே உனக்கு?
இளவரசி அம்மா.
என்ன அதை பாரு வைக்க போகிறான் அதனால என்னடா
டேய் டேய், என்னாச்சு உனக்கு?
அது
இல்லை ஒரு மாதிரியா இருக்குதே, என்னன்னு கேட்குறேன் உன்னை.
அது ஒன்றும் இல்லைங்க, அது எதனா இருக்கும் வைக்கப்படுற நம்மளுக்கு.
சரி இருக்கட்டும்.
கூட்டம் போறாரு அறியாதர் இல்லையா?
சரிப்பா நில்லு.
டேய் மணமகளை
ஆமாம் மனமெல்லாம் போட்டாச்சே. இப்போ யார் மாப்பிள்ளையா?
ஆமாண்டா,
ஆ மாப்பிள்ளை கூட்டணும்ப்பா.
வேற மாப்பிள்ள மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா மாட்டு வண்டியிலே.
தொட்டு வண்டியில் கட்டு வண்டியில்
மாப்பிள்ள வரா மாப்பிள்ள வரா மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ள பார்த்தா அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
உக்காருப்பா உக்காருப்பா.
ஓட்ட ஓட்ட ஓட்ட
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
ஓட்ட வண்டி வேணாம், அந்த வண்டி வேணாம்.
வா மாப்பிள்ள உக்காரு.
சரிப்பா பொண்ணு எங்கப்பா?
இதோ வருது.
ஆ கூப்பிடு.
ஏய்
மணமகளே மணமகளே வா
ஆ வா வா வா. ஆ பொண்ணு வந்துச்சு பொண்ணு வந்துச்சு பொண்ணு வந்துச்சு. சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
வா உக்காருமா.
அம்மா அம்மா நில்லுமா நில்லுமா நில்லு, வந்துட்டு நீ ஏந்து நில்லு. ஏன்னா இது கல்யாணம் புது மாடலா இருக்கணும்.
அப்படியா?
ஆமா உக்காந்தே தாலி கட்டக்கூடாது.
ஓஹோ,
வாங்க நீங்களே ஏந்திருங்க, மாலை தூக்கி கொடுங்க கொடுங்க.
ஐயா வாங்க.
ஆவல் ஆவலு பட்டுன்னு முடிங்க. ஆ போடு போடு. இந்தா நீங்க ரெண்டு பேர் போட்டு போறீங்க.
ஆ நீங்க போட்டு போறீங்க.
போடு கேட்டு பாருங்க.
மணமக்கள்
கால வைங்க கால வைங்க.
நல்லா இரு மகனே.
டேய் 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 போ இந்த
ஏண்டா அட பாவி, என்னடா வழக்கு அமைச்சிட்ட?
ஏப்பா வழுக்கு ஆயிடுச்சா? ஏப்பா
அட கம்முனு வா.
ஆ ஆ
கல்யாணம் எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு? நூற்றி எண்பது ரூபா ஒரு லிட்ரு.
ஆமா, அதுக்காக
எஞ்சி இருபது எவன் ஊத்துட்டான்?
டேய் துட்டு கொடுத்து வாங்குறியா?
நான் போப்பா, நான் ஏன் துடு ஊத்து வாங்குறேன்?
ஏவா
ஊரார் எடுத்துன்னு வந்தா அட தமிழ்ரா ஒரு அரை எடுத்துனா மீதி எதுமா வடை சுடுவேன் நான்.
ஆ,
அந்த முறை வர சொல்ல ரெண்டு லிட்டர் வாங்கி கொடுங்க, பத்தாது.
அடப்பாவி.
இதெல்லாம் தப்பு பண்றீங்க நீங்க.
அது சரிதான்.
நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. நீங்க சும்மா அரை அரை லிட்டர் வாங்கி கொடுத்து அமங்கலம் பண்றீங்க நீங்க. ம் நான் போறேன், அஞ்சு வருஷம் போறேன். அஞ்சு அஞ்சு லிட்டரு.
ஏழையா இருந்தாலும் எனது மகன் உன்னை விரும்பியதால் உனக்கு நான் திருமணத்தை முடிக்கிறேன். ஆனால் ஒன்று, பெண்களா பிறந்து விட்டால் பெண்கள் மண்ணிலே மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். என்ன தர்மம் தெரியுமா? தன்னுடைய தாய் தந்தை இல்லத்திலே வாழ்கின்ற போது அவள் கற்பு கன்னித்தனமாய் இருக்க வேண்டும். கன்னித்தனம் பிறந்த பிறகு அடுத்தவன் கரம்பிடித்து கொடுத்த போது அவள் கற்பு கரசியாக வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, தாய்மை அடைந்து நீ கர்ப்பவதியா இருக்கின்ற போது தாய் தர்மம் மரமால் நடக்க வேண்டும். அப்படிதான் நடப்பார் என மருமகள் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள் இருவருக்கு இன்று முதல் இரவு. தாய் மகனே, உனக்கு
ஆகட்டுமாப்பா.
உன
சாந்தி முகூர்த்தம் நடக்கப் போகிறது அல்லவா?
ஆ
நீங்கள் இருவரும் தாய் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு.
ஆ நான் ஏற்பாடு பண்றேன். முதல்ல நான் தான் பண்ணுவேன். போங்க.
அண்ணா, என்ன மனசார
தங்கா
அந்த கண்ணாடி என் மாதிரி
வாழ்த்துங்க அண்ணா.
தங்கா, இன்று போல் என்றும் நலமோடு இருக்கின்றோம்.
தேய்க்குதியா?
தங்கா, நீ எங்கிருந்தாலும் அந்த அருளுடைய வாழ்க்கை நீ நல்லா இருக்கணுமா?
அபாரம் கொடுக்குறா பாய்கோ.
நீ அழுகுற?
அந்த கண்ணாடி
அண்ணன்பா.
அண்ணன் தங்கச்சி பாசம்பா, பிரிக்க முடியாத
அது வச்சுக்குது நீ வந்தால
சரிம்மா சரிம்மா போங்க, முதல்ல போங்க.
பாசம்.
நீங்க போங்க, டக்குன்னு போங்க, ஏற்பாடு பண்ணிட்டு போங்க.
ஆ பாப்பா, ஆ
ஆ போங்க. ஆ சரிப்பா.
தாய், எனது மகள் போல மருமகள், உங்கள் இருவருக்கிற திருமணம் இன்று சாந்தி முகூர்த்த ஏற்பாடு
ஆ நீ ஆ நான் பார்த்துக்கிறேங்க, எல்லாம் ஏற்பாடா. ஆ நீ போ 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 போ. ஆ
ஏற்பாடு பண்ணியாச்சு.
சீக்கிரம் நடக்கட்டும்.
ஆ என்னப்பா கையெட்டு போனான் ஒன்றும் புரியலையே.
ஏப்பா எங்கேயுமே என்னப்பா ஏடா கொண்டு போடுறாங்க பாய்.
ஆ அண்ணாத்தா, இந்த மணமேடை ஏடு.
ஏப்பா ஆமா நைனா விடு நைனா.
என்னப்பா கல்யாணம் நடந்து போச்சு, அது நடந்து போச்சு, டக்குன்னு பார்த்து. ஆ ஓகே ஓகே, கை விடு. ஆ வா வா முதல்ல.
வா வா ஓடியா ஓடியா.
திருமணத்தை நன்றாக முடித்து விட்டேன். என் தங்கை எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, என் காதலி காணவில்லையே, எங்கே எங்கே சென்றார்?
என்னங்க நான் அங்க தண்ணி குடிச்சிட்டு வரேங்க.
ஐயோ வரியா?
நான்
எவ்வளவு வீரமாக வருகிறேன் உன்னை பார்க்குவதற்காக.
ஏன் பயமா இருக்குதா என்ன பார்க்கும்போது?
ஏன் பயம்?
அப்புறம் ஆன்ற ஆ ஏன் அவசரப்படுறீங்க?
என் தங்கை திருமணம் முடிந்து விட்டது, அடுத்து நம்ம திருமணம் தான். உனக்கு எனக்கும் ஏன்
அவசரப்படாதீங்க. பொறுத்தவன் பூமியாலும் பொறுக்காதவன் காத்தாளுவான்னு சொல்லுவாங்க. பொறுத்து எது இருந்தாலும் பொறு. அதுக்குள்ள திருமணம் ஆகி அதுக்குள்ள மொத்தம் முடிச்சுக்கணுமா?
அவசரம்?
இந்த கை முறுக்குற வேலை என்கிட்ட வச்சுக்கூடாது. ஒடிச்சிடும் கை பிடிச்சி.
கனிமணி, ஆஹா, உன்னை பார்க்கும்போது என் மனமே எங்கெங்கே போகிறது.
ம் ஆ அப்படிதான். ஆ சவுத்திட்டியா?
அன்பு இதயமே எந்த உதயமே, அன்பு இதயமே எந்த உதயமே, மயங்க வைத்தாய் தவிக்க விட்டாய் காதல் எனும் நதியிலே பழகி விட்டேன் உன்னழகில் மனதில் நதியிலே. அன்பு இதயமே அழகு ரதம் போல இங்கு அசைந்து வரும்,
அழகு ரதம் போல நீ அசைந்து வரும் அழகிலே.
அழகிறதம் போல எங்கே அசைந்து வரும் நடையிலே, உன் முன்னழகும் பின்னழகும் என் மனதை வாட்டுதே. நீ சிரித்தாய் என் மனமே உன்னை என் காதலிக்கு சம்மதித்த மலர் பூவே.
அன்பு இதயமே, அன்பு இதயமே, அழகு இதயமே,
கனிமொழி,
கவுடிக்கா மாதிரி கேத்துங்கிறா இருக்குது கவுடிக்காவில.
அழகிறதும் போல இங்கே அசைந்து வரும் நடையிலே,
அழகு நடையிலே
அழகிறதும் போல இங்கே
அசைந்து வரும் நடையிலே.
உன் முன்னழகும் பின்னழகும் என் மனதை வாட்டுதே. நீ சிரித்தாய் என் மனமே உன் இந்த தேவதையை வாழ்த்தி சொன்ன அன்பு தேடுதே அன்பு.
அன்பு இதயமே, அழகு உதயமே, அன்பு இதயமே, அழகு உதயமே.
எப்படியோ என்னுடைய மனது விருப்ப பிரகாரம் எனக்கு திருமணமும் நடந்து முடிந்து விட்டது. இன்றைய தினம் முதலிரவு. வாழ்க்கையின் முதல் படியில் நாங்கள் இருவரும் கால் எடுத்து வைக்க போகிறோம். ஆமா, அபிராமி பால் கொண்டு வர சொன்ன, இன்னும் வரவில்லையே, வரட்டும் பார்க்கலாம். அபிராமி, அபிராமி, ஏன் அங்க போய் நின்று இருக்க? இந்த பக்கம் திரும்ப அபிராமி. அபிராமி, ஓ வெக்கமா? ஆஹா, பெண்ணாக பிறந்து விட்டால் வெக்கம் வரத்தானே செய்யும். பால் கொண்டு வந்திருக்கிறாயா? கொடு அபிராமி, கொடு அபிராமி. அபிராமி, பால் கொடு, பால் கொடு, பாலை கொடு.
அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலும் துரும்பை போலே ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய்
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே,
இருந்தால் வருவாய் என் அருகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே. அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அத்தா, பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
பெண்ணாக பிறந்தது தான் பாபமா, அதனால் நான் அடைந்த சாபமா.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
அதனால் நான் அடைந்த சாபமா. அலைக்கடலின் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அத்தா, இந்த பாவி நிலைமையை பாருங்க. எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படும் என்று நான் கனவுல கூட நினைக்கலங்க. உங்களோட சந்தோஷமா வாழ வேண்டும் என்று இந்த பாவி மனசுக்குள்ள நான் எப்படி எல்லாம் மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாறிவிட்டது.
அபிராமி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உன்னையா திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். நாம் இருவருக்கு திருமணம் முடிந்து சந்தோஷமா நாட்டில் வாழ வேண்டும், குழந்தைகளை பல பெற்றெடுக்க வேண்டும் என்று மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். என்னுடைய ஆசை அனைத்து மண்மேடே போய்விட்டது அபிராமி. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அபிராமி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. அபிராமி, தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்த தவறு செய்தால் தாயும் இட கொடுத்தாள்,
தந்தை தவறு செய்தால்
தாயும் இட கொடுத்தாள்.
வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது,
அழுது லாபம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
அபிராமி, நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சந்தோஷமாக இருந்தேன். காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்து விடும். கூட்டம் திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு இட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம்
நாட்டியம் ஆடுகின்றாள். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதி என்ற தங்களிலே நாம் விருந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விருது பயணம் செய்தால்,
விதி என்ற தங்களிலே நாம்
விருது பயணம் செய்தால்
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் தீரவில்லை.
கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடியவில்லை.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
எப்படி அபிராமி?